அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நேற்று ஒரு கமெண்ட் வந்து ரொம்ப அநாகரிகமாக வந்துச்சு. அந்த ஐடி வந்து ஒரு பெண்மணி தான், என்ன என்ன ப்ராப்ளம்னு தெரியல, மாமியாராக இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா அப்படி ஒரு கேவலமான ஒரு வார்த்தைகள்லாம் அந்த மாதிரி மனிதரால் தான் பேச முடியும். நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த நோன்பு டயத்தில் கூட அவங்களுக்கு ஒரு நாவடக்கம் இருக்க மாட்டேங்குது, அல்லா மேலே ஒரு இறை எச்சம் இருக்க மாட்டேங்குது. நோன்பு என்பதே இறை எச்சத்திற்கு நம்ம அதிகப்படுத்தி கொள்ள தான் இந்த நோன்பே வருதே வழிய, மற்றபடி நம்ம பசியை உணரணும், பசியோடு நம்ம வாழ்க்கையை கழிக்கணும், அதுக்காக தான் அல்லாஹ் இந்த நோன்பு வச்சிருக்கான்னு சில மனிதர்கள் சொல்கிற ஒரு விஷயம் தவறான புரிதல். இந்த நோன்பு எதுக்குன்னா, நம்ம செய்த பாவத்தை இந்த நோன்பு மூலியமாக நம்ம அந்த நன்மையை நாடி அந்த பாவத்தை மறுபடியும் செய்யாமல் இருக்கணும். ஆனால் இந்த நோம்பில் கூட சில மனிதர்களுக்கு நாவடக்கம்ங்கிறது இருக்க மாட்டேங்குது. அல்லா பொறுப்பில் நான் விட்டுட்டேன்னா அவங்கவுங்க என்னைய ஒரு பெண்மணி வந்து என்ன அவங்களுக்கு நான் கெடுதல் பண்ணேன்னு தெரியல. நான் பல தடவை அந்த வீடியோவுக்கு என்னால் முடிந்த அளவு புரிதல் நான் சொல்லிட்டேன். உண்மையை உறக்க சொன்னாலும் இந்த உலகம் ஏற்றுக்கொள்ளாதுன்னு அந்த மாதிரி ஒரு மனிதர் தான் அந்த மனிதர். அதனால் நான் அந்த விஷயத்தை சொன்ன விஷயத்த என்னுடைய நடத்தையை பற்றி ஒழுக்கம் கெட்டவளே அப்படின்ற ஒரு வார்த்தையை சொல்கிறாங்க. ஒழுக்கம் கெட்டவன்கிறது எவ்வளவு பெரிய வார்த்தை, கிட்டத்தட்ட விபச்சாரம் பண்ணுற மாதிரி. அந்த மாதிரியா நான் பண்ணிகிட்ருக்கேன். ஏன்னா முகத்தை நான் திறந்து கொலாப்ஸ் போட்டுட்ருக்கேனா, அது ஒழுக்கம் கெட்ட ஒரு செயலாம். ஒழுக்கம் கெட்டவளேன்னு நேரடியாக சொல்கிறாங்க. எனக்கு நேராக சொல்கிறதுக்கு அந்த பெண்மணிக்கு தைரியம் இல்லை. நான் அல்லா பொறுப்பில் விட்டுட்டேன். அதாவது பேசி அதாவது முட்டி முழங்காலையே வச்சுக்கிட்டோம். அல்லா பொறுப்பில் நான் விட்டுட்டேன். என்ன அநியாயத்துக்கு பேசுனா அல்லா ஒரு நரம்பை இழுத்து விட்டான்னா எந்த மனிதராலையும் பேசவும் முடியாது, எந்த ஒரு விஷயத்தையும் அடுத்தவங்களையும் ஆராய்ச்சியும் பண்ண முடியாது, அடுத்தவங்க நடத்தையை அவங்க பேசவும் முடியாது. என்னுடைய நடத்தையை பற்றி என்னுடைய இறைவனுக்கு தெரியும். அப்படியே நான் தப்பான பெண்ணாக இருந்தாலும் என்னுடைய இறைவன்ட்ட நான் மன்னிப்பு கேட்டு நான் அது நல்ல பெண்மணியாக தான் நான் மறுமைக்கு போவனே வழிய, இந்த பெண்மணி சொல்கிற மாதிரி நான் ஒழுக்க கெட்டவன், நடத்த கெட்டவன், நல்லவன் அப்படின்னு இவளுக்கு இந்த பெண்மணிக்கு நான் நிரூபிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அதனால் பேசும் பொழுது கண்ணியமாக பேசுகிற ஒரு முறையை வச்சுக்கோங்க. ஏன்னா நீங்களும் ஒரு குடும்பத்திற்கு தலைவி, ஒரு தாய், ஒரு அம்மா. அந்த கண்ணியமான வார்த்தையை அடுத்த பெண்மணியை, அந்நிய பெண்மணியை திட்டுறதுக்கு எந்த மனிதருக்கும் உரிமை இல்லை. நான் சொல்கிற விஷயத்த பயான தான் நான் சொல்கிறேன். எனக்குன்னு ஒரு தனிப்பட்ட விஷயத்த நான் போட்டேன்னா அது என்னுடைய மகிழ்ச்சி. அந்த தீபா இந்த இது போட்டதுனால அந்த பெண்மணி இப்படி ஒழுக்கம் கெட்டவன்னு என்னைய பற்றி சொல்கிறாங்களே, அப்படி அந்த தீபா குடும்பத்தை பற்றி என்ன போட்டேன், அந்த மாதிரி ஹாப்பியாக இருங்க. உங்கள் குடும்பத்தில் எப்போவுமே பணம் சேர்க்குறதப்போ பணம் சேர்க்குற மாதிரியும் இருக்காதீங்க. அப்படியே பொண்டாட்டிக்காக தான் உழைக்கிறேன்ட்டு அந்த சந்தோஷத்தையும் இழந்துடாதீங்க. அந்த மனிதனும் உழைக்கிறாங்க, அவங்க அம்மாவை பார்த்துக்கிறாங்க, அழகாக அந்த குடும்பம் மற்றவங்களையும் சிரிக்க வைக்கிறாங்க. மனிதரை இன்சல்ட் பண்ணி இந்த மாதிரி கேடுகட்ட ஜென்மங்கள் தான் சில மனிதர்களை ரொம்ப இன்சல்ட் பண்ணி மன வருத்தப்பட்டு இந்த மாதிரி மனவேதனையை வெளிப்படுத்த வைக்குங்க. ஏன்னா இப்போ நான் சொல்கிற ஒரு விதத்தை அந்த பெண்மணி சொன்னுச்சுன்னா எனக்கு எவ்வளோ மனசு கஷ்டமாக இருக்கும். பரவாயில்ல, என்ன கஷ்டப்படுத்துனாங்கன்னா அல்ல அதுக்கேற்ற கூலியை அல்லா பொறுப்பில் விட்டோன்னா டபுளாக அவங்களுக்கு திருப்பி கொடுப்பாங்க. இல்லை இந்த பதிவு மூலியமாக அந்த பெண்மணி கேட்டு ஒரு திருந்தறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கட்டும். அநியாயத்துக்கு பேசுனீங்கன்னா அல்லா ஒரு நரம்பை இழுத்து விட்டுருவான். நோன்பு டயத்துலையும் வாய் அடக்கத்தை கொஞ்சம் அமைதியாக வச்சுக்கோங்க. இறையச்சம்ங்கிறது துளி மனசில் இருந்தாலும் அல்லாஹ் சொர்க்கத்தை கொடுப்பான். இந்த மாதிரி ஆணவத்துலேயும் திமிர்லையும் ஆடாதீங்க. நீங்கள் ஆணவத்தில் பேசுகிற அளவு, இந்த ஒழுக்க கட்டவன்னு பேசுகிற அளவு நான் ஒன்றும் இந்த ஒழுக்கம் கட்ட செயலை பயான்னு சொல்கிற ஒரு விஷயத்தை தான் நான் சொல்லிகிட்டு இருக்கேன். என்னால் முடிஞ்ச அளவு நன்மையை ஏவி தீமையை தான் தடுத்துட்ருக்கேனே வழியே இந்த ஒழுக்கம் கட்ட சீர்கட்ட வேலையெல்லாம் நான் செய்யலை. அதை செஞ்சாலும் அதை சொல்ல வேண்டிய, உங்களுக்கு நிரூபிக்க வேண்டிய அவசியமும் எனக்கு இல்லை. என்னுடைய இறைவன் என்னை பார்த்துட்ருக்கான், அவனுக்கு என்னைய பற்றி தெரியும். நான் நல்லவன் எனக்கு என் இறைவனுக்கு தெரியும். உங்களுக்கு நிரூபிக்க வேண்டிய அவசியம் இல்லை. அந்த தீபா குடும்பத்தை பார்த்தாவது, சதீஷ் தீபா அந்த காமெடியை பார்த்தாவது சந்தோஷமாக இருங்க. எவ்வளோ மகிழ்ச்சியான குடும்பம்னு ஒரு குலாப்ஸ் போட்டதுக்கு இந்த பெண்மணி இவ்வளவு கேவலமாக பேசுனது ரொம்ப மனசு கஷ்டமாக தான் இருக்குது. அல்லா தான் அந்த பெண்மணிக்கு நல்ல புத்தியை கொடுக்கணும். இதெல்லாம் பெண் இனமாண்டு பெண்ணுக்கு பெண்ணு தான் எதிரிங்கிற மாதிரி இந்த ஒரு விஷயத்துக்கெல்லாம் இப்படி திட்டுற அந்த வாயி விபச்சாரம் பண்ணி சினிமா துறையில் ஒரு பெண்கள் என்னென்ன சினிமா பாட்டை போட்டுக்கிட்டு எப்படியெல்லாம் ஆடுதுங்க பாடுதுங்க, அங்கே போய் தைரியமாக கமெண்ட் பண்ண முடியுமா? பயான் சொல்கிற என்னக்கிட்ட இவ்வளோ திமிரா பேசுகிறீங்களே, இந்த நோன்பு டயத்தில் கூட உங்களுக்கு வாய் அடக்கம் இல்லைன்னா என்ன மனிதர் நீங்கள்? ரொம்ப கேவலமான மனிதர்கள் இல்லை? அல்லாஹ் உங்களையும் பார்த்துட்ருக்கான். நீங்கள் அநியாயத்துக்கு ஒரு பொண்ணு மேலே இட்டு கட்டி இல்லாத ஒன்றை சொன்னீங்கன்னா அதற்கேற்ற அல்லாக்கிட்ட ஒரு மூமினான பெண் மேலே, ஒரு மூமினான ஆண் மேலே இந்த மாதிரி அவதூறை பரப்புனீங்கன்னா அல்லாஹ் கூட போர் புரிகிற மாதிரி, நபிகள் நாயகத்தோட போர் புரிகிற மாதிரி. கொஞ்சம் நாவடக்கத்தை கொஞ்சம் வச்சுக்கோங்க. இது என்ன இருந்தாலும் நான் ஒரு இன்னொரு தாய் பெத்த பிள்ளை, என்ன திட்டுறதுக்கு உங்களுக்கு எந்த உரிமையும் கிடையாது. என்னுடைய வீடியோ பிடிச்சா பாருங்கள், பிடிக்காட்டி தயவுசெய்து போங்க. இந்த ஒருமையில் திட்டுற வேலைலாம் வச்சுக்கிட்டிங்கன்னா அல்லாவே பார்த்து வாயில் இப்போ ரொம்ப அதிகமாக பேசுனீங்கன்னா நரம்பை இழுத்து விட்ருவோம். நானும் பெண்மணி தான், எனக்கும் ரோசம் வரும், கோபம் வரும். உங்ககிட்டலாம் பேச்சு வாங்க வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை. அதனால் கொஞ்சம் கண்ணியமாக பேச முயற்சி பண்ணுங்கள். இல்லாட்டி எல்லாம் நரம்பை இழுத்து விட்டுருவோம் தான், ஞாபகம் வச்சுக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.